வினை தீர்க்கும் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழா சென்னை மாதவரம் புழல் அடுத்த லட்சுமிபுரம் காந்திஜி தெரு நண்பர்கள் குழு சார்பில் 24ஆம் ஆண்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழா அங்குள்ள காந்திஜி தெருவில் நாளை காலை 10:45 மணி அளவில் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட உள்ளது. அதனால் பகுதி வாழ் பெரியவர்களும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் ஆன்மீகவாதிகளும் வணிக பெருமக்களும் கலந்து கொண்டு விழா சிறக்க ஆதரவளித்து விநாயகர் நல்லாசி பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். தமிழ் சினிமா துவங்கிய காலம் முதல் பேசாத படம், பேசும் படம், பிளாக் அண்ட் ஒயிட் படம், ஈஸ்ட்மன் கலர் படம், முழுநீள கலர் படம் என இன்றைய செயல்பாட்டில் இருக்கும் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் AI தொழில்நுட்பம் வரை நிலையான சினிமாவின் நிலைமாறும் ட்ரெண்டிங்கில் எம்ஜிஆர், சிவாஜி என எத்தனையோ புகழ்பெற்ற நடிகர் நடிகையர்கள் நடித்த படங்களை மக்கள் பார்த்து ரசித்து கொண்டுதான் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த 50 ஆண்டுகளில் ரஜினிகாந்த் என்பவர் மட்டுமே ஒரு மேஜிக் போல் சினிமாவில் ஆச்சரியங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இது எப்படி சாத்தியமானது என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். ஆமாம், 1975ஆம் ஆண்டு அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலம் வேகமான தமிழ் பேசி தனது ஸ்டைலான சுறுசுறுப்பான நடிப்பால் ஒரு புதிய பாதையை உருவாக்கினார் ரஜினிகாந்த். இன்று அது அவருக்கான ராஜ பாதையாக உள்ளது. அதில் கடந்த 15ஆம் தேதியுடன் அவரது 50 ஆண்டுகால சினிமா பயணத்தை நிறைவு செய்து வெற்றிகரமான 51வது ஆண்டை உற்சாகமாக தொடங்கியுள்ளார். அவரது ஸ்டைலான உழைப்பு அவரை சினிமாவிலும் வாழ்க்கையிலும் உச்சத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்து ரசிக்கிறது. அவர் அமர்ந்திருக்கும் அந்த சிம்மாசனத்தை இன்னும் யாராலும் நெருங்க முடியவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. அவர் நினைத்திருந்தால் இந்த 50வது ஆண்டு நிறைவை பிரம்மாண்டமான விழாவாக கொண்டாடியிருக்க முடியும். அப்படி கொண்டாடியிருந்தால் அனைத்து ஊடகங்களும் சோசியல் மீடியாக்களும் மற்ற செய்திகளை மாற்றாந்தாயாக ஒதுக்கி வைத்துவிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 50வது ஆண்டு விழா செய்தியினை மட்டுமே கொண்டாடி மகிழ்ந்திருக்கும். ஆனால் எளிமைக்கு எடுத்துக்காட்டான ரஜினிகாந்த் அவர்கள் திரையுலகின் முக்கிய பிரமுகர்கள் பலரும் முயற்சித்த நிலையில் தனக்கு விழா வேண்டாம், உங்களின் வாழ்த்தும் கோடான கோடி ரசிகர்களின் அன்பும் போதும் என மறுத்துவிட்டார். இந்த நிலையில் வெளியான அவரது 171வது படமான கூலி உலக அளவில் 460 கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்து அதிரடி சாதனையை நிகழ்த்தியுள்ளது. அந்த படத்தின் பிளாக் பஸ்டர் வெற்றி மற்றும் 50வது ஆண்டு நிறைவு என எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஒரு தியானம் போல் மிக அமைதியாக வாழ்க்கையை கடந்து செல்லும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வாழ்த்த வார்த்தைகளின்றி பலரும் திணறி போய் உள்ளனர். ஆனாலும் அவருக்கு கிடைத்த வாழ்த்துக்களையும் கொஞ்சம் பார்ப்போம். நமது பாரத பிரதமர் மாண்புமிகு மோடிஜி அவர்கள் 50 ஆண்டு பந்தமாக திரை உலகை வசீகரிக்கும் நீங்கள் இன்னும் பல வெற்றிகள் பெற்றிட வாழ்த்துக்கள் என ரஜினிகாந்துக்கான தனது வாழ்த்தை தெரிவித்துள்ளார். ரஜினிகாந்த் அவர்களின் திரை உலக நண்பரான கமல்ஹாசன் 50 ஆண்டாக உலகையே ரசிக்க வைக்கும் உச்ச நட்சத்திரமான உங்கள் வெற்றி மிகவும் அழகானது. உங்களை அன்போடும் மரியாதையோடும் கொண்டாடுகிறேன். இந்த பொன்விழா ஆண்டுக்கு பொருத்தமாக உங்களின் கூலி படம் உலக அளவில் மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என்று வாழ்த்தியிருந்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் அன்புள்ள ரஜினிகாந்த், எங்கேயோ கேட்ட குரல் படங்களில் குழந்தை நட்சத்திரமாகவும், எஜமான், வீரா, முத்து படங்களில் ஜோடியாகவும் நடித்த நடிகை மீனா, தொழில் மீதான அவரது பக்தி உழைப்புதான் அவரது இன்றைய வெற்றிக்கும் காரணம். அவரை திரையில் பார்க்கும்போது ஒரு மேஜிக் போல் ஆச்சரியமாக உள்ளது. தமிழ் திரை உலகை ரஜினி கொண்டாடுகிறார் என்று தனது வாழ்த்தை தெரிவித்துள்ளார். அண்ணாமலை, பாண்டியன் உள்ளிட்ட பல படங்களில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்த குஷ்பு, ரஜினி சார் மிகவும் எளிமையானவர். அவரது வெற்றியும் 50 ஆண்டுகால திரை பயணமும் சாதாரணமானது அல்ல. இந்திய திரை உலகில் அவர் ஒருவர்தான் சூப்பர் ஸ்டார். மொத்தத்தில் தமிழ் சினிமாவிற்கு ரஜினி அவர்கள் கிடைத்தது ஒரு வரம் என்று வாழ்த்தியிருக்கிறார். படிக்காதவன், மாவீரன் உள்ளிட்ட பல படங்களில் அவருடன் ஜோடியாக நடித்த நடிகை அம்பிகா, 50 வருடங்களாக அவரது ஸ்டைல் ரசிக்கப்படுகிறது. அதற்கு அவரது உண்மையான உழைப்பு தான் காரணம். அதனால்தான் அவருக்கு ரசிகர்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றனர். ஸ்டைல் மன்னன் என்றால் அது ரஜினிகாந்த் மட்டுமே என்று தனது வாழ்த்தை தெரிவித்துள்ளார். இசையமைப்பாளர் அனிருத் தனது வாழ்த்துச் செய்தியில் ரஜினி பற்றி 50 வருடங்கள் ஒரு அரியணை, ஒரே ஆள், அது அவருக்கு மட்டுமே சாத்தியம் என தெரிவித்துள்ளார். இவர்கள் தவிர தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், டைரக்டர் சங்கர் என ஏராளமானோர் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். மேலும் மலையாள நடிகர்கள் மம்முட்டி, மோகன்லால் ஆகியோரும் தங்கள் வாழ்த்துக்களை ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரிவித்துள்ளனர். இந்தி நடிகர் ஹிருத்திக் ரோஷன் தனது வாழ்த்துச் செய்தியில் ரஜினி பற்றி சினிமாவில் நீங்கள் என்னுடைய முதல் ஆசிரியர்களில் ஒருவர் என மகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் பலர் அவரை வாழ்த்த வார்த்தைகள் இன்றி ரசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றனர். நன்றி, வணக்கம்.